முதலமைச்சர் பதவியை நான் காப்பாற்றிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன் பாரதிய ஜனதா கட்சி முதலமைச்சருடைய பதவியை காப்பாற்றிருக்கோம் சரி போங்க அப்படின்னு ஆனால் வருஷம் இருந்துட்டு போங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மே வரைக்கும் இருங்கன்னு சுசீந்திரன் சொன்னாங்க எங்க மாவட்ட தலைவர் மதுரை என்ன அதற்காக பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு முதலமைச்சருடைய பதவியை காப்பாற்றிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன் விஜய எல்லாருமே எதிர்பார்த்து இருக்கிற சூழ்நிலை இருக்குன்னு சொல்லி சொல்றீங்க அப்படி இருக்கிற பட்சத்தில் பிஜேபிக்கு நான் எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம் என்று சொல்லவில்லை தேய தொடங்கிய கட்சிகள் இருப்பில்லாத கட்சிகள் இளைஞர்கள் அந்த கட்சியில சேர முடியாம இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் விஜய் அவர்களை யாரையோ கூப்பிடுறாங்க பத்திரிகையாளர் சந்திப்ப மறுபடியும் நினைவு கூற விரும்புகின்றேன் அவர் விஜய கூப்பிட்டாரா இல்லையா என்ன எங்களோட கூட்டணி போடுங்கன்னு கூப்பிட்டாரா இல்லையா ஏன் கூப்பிட்டாரு அவருக்கு தெரியும் அவர் கட்சி எப்படி இருக்கு அதே வேலையை செல்ல அவங்க செய்யறாங்க பாரதிய ஜனதா கட்சிக்கு யாரையும் கூப்பிட வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை வளர்ந்து கொண்டிருக்கின்றோம் பலமாக கொண்டிருக்கின்றோம் இளைஞர்கள் எங்க பக்கம் ஆனால் நாங்கள் யாரையும் கூப்பிட வேண்டிய அவசியம் பாரதிய ஜனதா கட்சிக்கு இல்லைங்க இதுக்கே இப்படி இருந்தா விஜய் அவர்கள் முதலமைச்சரானது அப்புறம் மக்கள் எப்படி போய் சந்திப்பாங்களா தெரியாம கேக்குறேன் இன்னைக்கு காமராஜர் ஐயா முதலமைச்சராக இருந்து ஒரு செருப்பு போட்டுக்கிட்டு எங்க ஊர் பக்கத்துல மோகனூர் பக்கத்துல பாத்தீங்கன்னா அப்படியே நடந்து போய் டேம் கட்டினால வரலாம் இன்னைக்கு ஒரு அரசியல் கட்சி தூங்கி இருக்கவங்க போறதுக்கு புரோட்டோகால் செக்யூரிட்டி ஃப்ரண்ட் பேக்கு அதுக்கு வந்து ஆயிரம் போலீஸு அப்புறம் எந்த மக்களை சந்திக்க போறீங்க என்ன குறையை கேட்க போறீங்க மக்கள் சொல்ற குறையை அந்த கூட்டத்தில் எப்படி நான் வச்சுக்க போறீங்க ஃபாலோ அப் என்ன நாளைக்கு ஒருவேளை நீங்கள்லாம் பதவிக்கு வர்றீங்க எம்எல்ஏ எம்பி ஆகுறீங்கன்னா யார் வந்து உங்களை சந்திக்க முடியும் நான் ரெண்டு பேருக்கு கேள்வி கேட்கிறேன் ஒன்று தமிழக அரசு இன்னொன்று இது போன்று சந்திக்க வேண்டும் என்று விரும்புவார்கள் அரசியல் என்பது எளியவர்களுக்கா வலியவர்களுக்கா இல்ல ஒரு பெரிய ஸ்டார் வேல்யூ இருக்கிறவங்களுக்கா இல்ல அன்புவனா அரசியலுக்குள்ள வந்தவங்களுக்கா இல்ல இன்னொரு துறையில் நான் சாதனை பண்ணிருக்கேன் நல்ல நடிகன் அரசியல் வேறு விஞ்ஞானம் வேறு சரித்திரம் வேறு பொருளாதாரம் வேறு பிலாசபி வேறு இதுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம் ஒரு ரெண்டாவது வரங்கண்ணா வர்றங்கண்ணா அது வர்றாங்க இப்போ இரண்டாவது காவல்துறை காவல்துறையை பொறுத்தவரை கட்டுப்பாடு விதிக்காம யாருக்காவது ஏதாச்சும் ஆனா அது காவல்துறை பதில் சொல்லணும் நம்ம காவல்துறை தான் நீங்கள் மோஸ்ட்டு கேள்வி அப்புறம் என்னன்னே பண்ணுங்க செக்யூரிட்டி கொடுக்க மாட்டேங்கிறாங்க இதையே நான் விசித்திரமா பார்க்குறேன் அரசியலில் இருக்கிறவங்க எளிமையாக நடந்து சென்று மக்களை பார்ப்பதுதான் இத்தனை காலமாக அரசியல்லாம் நான் பார்த்துருக்கேன் முதல் முறையாக ப்ரோட்டோகால் செக்யூரிட்டி விஐபி அதுக்கு இங்கே அங்கே இப்படி பார்க்கணும் அப்படி பார்க்கணும் இந்த நேரத்துக்குள்ளே பார்க்கணும் அதனால் காவல்துறை ஏன் கெடுபடி வெடிக்கிறாங்கன்னு காவல்துறை பதில் சொல்லுவாங்கன்னே கூட்டமாக வந்துட்டால் யாராச்சும் இறந்துட்டாங்கன்னா நான் என்ன பண்ணுறது இன்னைக்கு திருப்பதியில் ஃப்ரீ டோக்கன் டிஸ்ட்ரிபியூஷனில் அதையே கையால் கையை கையாக நம்மளால் ஹேண்டில் பண்ண முடியல அதனால் இந்த அரசியலை நான் புதுமையாக பார்க்குறேன் நாளைக்கு எப்படி மக்கள் அது அணுகுவாங்க எத்தனை பேர் வீட்டில் போய் பார்க்க முடியும் எத்தனை பேர் காலையில ஆறு மணிக்கு வீட்டுக்கு வெளியே நின்னு அண்ணே ஒரு டீ குடுங்கண்ணே ஒரு பிரச்சனையை பேசுறோம்னு எத்தனை பேர் சொல்ல முடியும் ஆனா தெரியல தமிழக மக்களும் உணர்ந்து கொள்ள வேண்டால நான் இரண்டு தரப்பும் கூட நான் சொல்றேங்கன்னா அரசியல் அப்படி மாறிடுச்சு ஸ்டார் வேலியோடு வரும்பொழுது வரக்கூடிய பிரச்சனைகளாத்தான் நான் பாக்குறேன் ஆனா கொஞ்சம் சதமா சொல்லுங்கண்ணே வள்ளுவருக்கு வந்து காது அணி ஆளு எப்போ காலையில முருகிறது ஒரு விஷயத்தை நன்றாக அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் திமுக முன்பே திமுக என்கின்ற கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுக்கு முன்பே வள்ளுவர் அவர்கள் திருக்குறள் ஆன்மீக கருத்துக்களை எப்பொழுதும் சொல்லி வந்திருக்கிறார்கள் ஏன் தந்தை பெரியார் அவர்கள் வள்ளுவரை பத்தி என்ன சொன்னாங்க ஆரிய ஆரிய தந்தை பெரியார் சொன்னது வள்ளுவன் ஆரிய கருத்துக்களை திருக்குறள் வச்சு திணிச்சிருக்காரு அதெல்லாம் ஒவ்வாத கருத்துக்கள் அதனால வள்ளுவரை பற்றி ஒருவருக்கு பேச அருகதை இல்லைன்னா தந்தை பெரியார் அவர்கள் வழியில் வந்திருக்கக்கூடிய திமுகவுக்கு அருகதை இல்லை அதுவும் குறிப்பாக முரசொலிக்கு அருகதை இல்லை நீங்க தான் வள்ளுவர் ஆரிய கை கூலின்னு சொல்லிட்டீங்கல்ல அப்ப வள்ளுவருக்கு நாங்க காவி கொடி பூசினான் மஞ்சக்கொடி பூசினான் செவப்பு கொடி பூசினா உனக்கு என்னையா பிரச்சனை இதான் ஆரிய கை சொல்லிட்டேன் அப்ப நீ சைட்ல போயிடு நீ வள்ளுவர் வந்து ஆன்மீக கருத்துக்களை திணிச்சிருக்காருன்னு சொன்னேன் சைடுல போயிரு இன்னைக்கு உனக்கு என்ன பிரச்சனை ஓ இவர் வந்து இந்த கலர் பூசிட்டாங்க அந்த கலர் பூசிட்டாங்க ஆனால் மறுபடியும் உறசொலுக்கி விடுதலையில தந்தை பெரியார் அவர்கள் திருவள்ளுவரை பத்தி என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத நாளைக்கு தலையாங்கமா போட்டீங்கன்னா சாலை பொருந்ததாக இருக்கும் நான் ஃபெட்னா அமைப்பு வட அமெரிக்கா சங்கம் அமெரிக்காவில் கனடா நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா சங்கங்களும் இணைந்து ஆஃப் அமெரிக்கா தமிழ் சங்கம் இருக்காங்க உலகத்தில் ஒரு மிக முக்கியமான ஒரு அமைப்பு அவங்க அமெரிக்காவில் எல்லா கூட தமிழ் சமுதாயத்தை கலாச்சாரத்தை கௌரவப்படுத்தும் விதமாக ஒரு பெரிய விழா இருப்பாங்க கடந்த மூன்று ஆண்டுகளாக உலகத்தில் நம்முடைய தமிழ் சொந்தங்கள் யாரெல்லாம் தொழில் முனைவோராக இருக்கின்றார்களோ அவர்களை இணைத்து ஒரு விழா எடுக்கிறாங்க ஆண்டு சென்னையில் நடந்துச்சு இந்த ஆண்டு மதுரையில் நடந்து கொண்டிருக்கிறது இன்னைக்கு காலையிலிருந்து சாயங்காலம் வரை தொழில் முனைவோர் இன்னோவேஷன் புதுமை தன்மை அதையெல்லாம் மையமாக வைத்து காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் நம்முடைய தமிழ்நாட்டில் உலகத்தில் இருக்கக்கூடிய தொழில் முனைவோர்களை அழைத்து ஒரு கருத்தரங்க நடத்திக்கிட்டு இருக்காங்க ஜூலை மூன்றாம் தேதி அமெரிக்கால முத்தாய்ப்பாக ஒரு பெரிய விழா நடக்க இருக்கிறது அதில் பங்கேற்பதற்கு ஒரு பெரிய வாய்ப்பு அதனுடைய தலைவர்கள் அந்த அமைப்பில் இருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகளும் அழைத்திருந்தார் குறிப்பாக இந்தியாவில் நீ எந்த அளவுக்கு ஆந்திரப்பிரனிஷிப் ஈகோ சிஸ்டம் தொழில் முனைவோருக்காக இருக்கக்கூடிய களம் எந்த அளவுக்கு மோடி ஐயா உருவாக்கி இருக்கிறாங்க அடுத்த இருபத்தி மூன்று ஆண்டுகள் என்ன பார்வையில் நம்ம பார்க்கிறோம் எப்படி இருக்கும் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு நம்முடைய நாடு இன்னைக்கு எங்க இருக்கும் அதையெல்லாம் அவரோடு பகிர்ந்து பகிர்ந்து கொள்வதற்கு ஒரு பெரிய வாய்ப்பு இன்னைக்கு மதுரை மாநகரத்தில் அதனால பெட்னாக்கு ஒரு பெரிய நன்றியை சொல்லணும் காரணம் நம்முடைய தமிழர்கள் இங்கே பிறந்து இங்கே படித்து கடல் கடந்து ஒரு புதிய ஊருக்கு போனாலும் கூட நம்முடைய மண்ணையும் மக்களையும் பறக்காம அங்க தமிழ் சங்கத்தை ஆரம்பித்து அங்கே எல்லோரும் ஒன்றாக இணைந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு என்ன செய்யலாம் இந்தியாவுக்கு என்ன செய்யலாம் என்று தொடர்ந்து யோசித்துக் கொண்டிருக்கிறார் அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி பத்திரிகையின் மூலமாக தமிழகத்திற்கு வெளியே இருக்கக்கூடிய தமிழ் சங்கத்தில் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றோம் இவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக நீங்கள் நன்றாக ஆன பிறகும் கூட யோசிச்சிட்டு இருக்கீங்க அதனுடைய வேண்டும் சொல்லுங்க நினைத்தால் இதில் வந்து நிச்சயமா எங்களது இந்தியா கூட்டணியில் சேரணும்

நீங்க விஜய் விஜய் மீது அண்ணன் விஜய் மீது வைக்கக்கூடிய நம்பிக்கையை ஒரு பத்து சதவீதம் ராகுல் காந்தி ஐயா மேல வையுங்க அப்படின்னு அண்ணன் செல்வ பெருந்தை அவர்களுக்கு இந்த நேரத்தில் ஒரு அன்பான அறிவுரை தெரிவிப்பதை கடமையாக நான் கருதுகின்றேன் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு என்பது தமிழர்களுடைய அடையாளம் ஒரு பெருமைங்க பெருமை இது நாங்களே இப்ப பேசிக்கிட்டு இருக்கோம் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக பெரிய தலைவர்கள் நம்ம கூப்பிடோம் தேசிய அளவில் அடுத்த ஆண்டு குறிப்பாக எல்லாம் வர இருக்கிறாங்க பங்கேற்க வேண்டும் நம்முடைய பெருமைய பார்க்கணும் அதனால் துணை முதலமைச்சர் வந்தது தவறு கிடையாது வருவதற்கு எல்லா உரிமையும் இருக்கு துணை முதலமைச்சர் அவர் ஒரு மேல அவருடைய பையனை கூட்டிட்டு வர்றாங்களா அதுவும் தவறில்லை ஒரு மகனும் வரலாம் வரும் அதுவும் தவறில்லைங்க நான் மகனுக்கு முதல் இருக்கையில் உட்கார வச்சாங்களா கொஞ்சம் தவறு பின்னாடி இருக்கையில் உட்கார வச்சிருக்கலாம் அதைவிட மாபெரும் தவறு தன்னுடைய மகனுடைய நண்பர்களை முன்னாடி இருக்கி கொண்டு வர வேண்டும் என்பதற்காக இந்த மதுரையை சார்ந்திருக்கக்கூடிய அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் நடந்து கொண்ட விதம் அந்த காட்சியை பார்க்கக்கூடிய எல்லோருக்குமே தெரியும் இவர் எந்திரிக்கிறாரு பின்னா இருந்திரத்தை கூப்பிடுறாரு கலெக்டர் அம்மா இல்லை யாரும் என்னை வற்புறுத்தவில்லை என்றால் எதற்காக அவர்கள் அமர்ந்திருந்த இருக்கையில் இருந்து ஒரு இருக்கை எதற்காக விட்டு கொடுத்தாங்க ஒரு நிமிஷத்திற்கு முன்பு கலெக்டர் அம்மா அமர்ந்து இருக்கக்கூடிய இருக்கையில இன்பநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிரெண்டு அந்த இருக்கையில உட்கார்ந்தார் கலெக்டர் அம்மா புரிஞ்சுக்கணும் அவங்களுக்கு இது ஜோக்கா இருக்கலாம் கலெக்டர் அம்மா புரிஞ்சுக்கணும் அவங்களுக்கு ஒரு அரசியல் லாபமா அதை பார்க்கலாம் கலெக்டர் அம்மா புரிஞ்சுக்கலாம் புரிஞ்சிக்கணும் ஓ இதுல தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்திருவாங்க ஆனா கலெக்டர் அம்மா அதை தாண்டி ஒன்னு புரிஞ்சிக்கணும் அந்த இருக்கையில அமர்வதற்கு தமிழர்கள் தமிழ் சொந்தங்கள் மாணவ செல்வங்கள் விடிய விடிய படிக்கிறாங்க அது அவ்வளவு எளிதாக அந்த இருக்கையை தானம் கொடுக்கக்கூடாது அதன் பிறகு கலெக்டர் ஆழ்த்தியது கலெக்டர் இருக்கையிலிருந்து எந்திரிச்சது தெளிவா இருக்கு அந்த இருக்கையில இன்பநிதி ஸ்டாலின் அவர்களுடைய நண்பர் வந்து உட்கார்ந்து இருக்கை மூர்த்தி அவர்களுக்கும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் சென்டரில் உட்கார்ந்து சென்டரில் யார் இன்ப நிதி உட்கார்ந்து அந்த இருக்கையை விட்டு கொடுத்ததே மாபெரும் தவறு கலெக்டர் அமர வேண்டிய இருக்கையில இன்ப நிதி உட்கார்ந்திருந்தார் கலெக்டர் தூக்கி ஓரமா மூணு இருக்கையை தள்ளி உட்கார வச்சிருந்தாங்க அது இரண்டாவது தப்பு அந்த உட்கார்ந்து இந்த இருக்கையும் விட்டு கொடுத்து விட்டு கலெக்டர்மா ரெண்டு இருக்கையும் தள்ளி போனாங்க இல்லைங்களா அதை என்ன சொல்வது தமிழ் சமுதாயம் நம்மை காக்க வேண்டிய அதிகாரிகள் எப்படி தன்னுடைய பதவிக்காக அந்த பொறுப்பை தக்க வைத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காக அந்த இருக்கையை தானமா கொடுக்கிறாங்க இல்லைங்களா சாமானிய மனிதருக்கு இந்த கலெக்டர் மீது என்ன மரியாதை நம்பிக்கை வரும் உங்க இருக்கையை கூட உங்களால காப்பாற்றிக் கொள்ள முடியவில்லை சாதாரண மனிதனுக்கு கலெக்டர் என்ன நியாயம் கொடுக்க போறாங்க மூர்த்தி அவர்கள் இருக்கலாம் இருக்கிற வரைக்கும் ஆடுவார் பவர் இல்லைன்னா சாதாரண மனிதனா கூப்பில் உட்கார்ந்து இருப்பார் அது வேறு அரசியல்வாதி பேச விரும்பல அதிகாரி அரசியல் கட்சிகள் வரலாம் போல அதிகாரி அவங்களுடைய தன்மானத்தை விட்டு கொடுக்க கூடாது ஏன்னா பெர்மனன் அதனால் மதுரையிலே நடந்திருப்பது மாபெரும் தவறு நான் தவறு செய்யவில்லை என்று பத்திரிகை நண்பர்கள்ட்ட முட்டாள்தனமாக பேசியது அதைவிட மாபெரும் தவறு கலெக்டர் அம்மாக்கே என்னுடைய அன்பான வேண்டுகோள் அம்மா நீங்க இத்தனை மக்களுடைய முகமாக இருக்கிறீங்க அதனால் தயவு செய்து நீங்கள் அன்னைக்கு நடந்து கொள்ள விதம் ஏற்படையதல்ல மூர்த்தி அவர்களே சொன்னால் நீங்க மூர்த்தி அவங்ககிட்ட சொல்லணும் உங்க அறிக்கையை விட்டு கொடுக்க மூர்த்தி அவர்கள் வேற போய் அவந்த உட்கார இதான் பச்சை அன்பர்களுக்கு என்னுடைய பதிலா சொல்றேன் சொல்ற அப்படி செய்து முடிச்சிருவீங்களா அப்படி செய்து முடிக்கிற பட்சத்துல வந்து அது தமிழக முதலமைச்சர் கிடைத்த விட்டு அதானே சார் பார்க்க முடியும் கன்சன் வார பட்சத்துல நான் என்னுடைய பதவியை பொறுந்துருவேன் நான் ஆட்சியில இருக்க மாட்டேன் இப்படி பாத்துக்கோங்க முதலமைச்சர் பதவியை நான் காப்பாத்திருக்கேன்னு வச்சுக்கோங்களேன் பாரதிய ஜனதா கட்சி முதலமைச்சருடைய பதவியை காப்பாத்தியிருக்கோம் சரி போங்க அப்படின்னு நான் ஒன்றரை வருஷம் இருந்துட்டு போங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மே வரைக்கும் இருங்கன்னு சுதீந்திரன் சொன்னாங்க எங்க மாவட்ட தலைவர் மதுரை என்ன அதற்காக பாரதி ஜதா கட்சி இன்னைக்கு முதலமைச்சருடைய பதவியை காப்பாற்றிருக்கோன்னு வச்சுக்கோங்களேன் நான் விஜய் எல்லாருமே எதிர்பார்த்து இருக்கிற சூழ்நிலை இருக்குதுன்னு சொல்லி சொல்றீங்க அப்படி இருக்கிற பட்சத்தில் பிஜேபிக்கு அப்படி நாங்களே நான் எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம் என்று சொல்லவில்லை தேயத் தொடங்கிய கட்சிகள் இருப்பில்லாத கட்சிகள் இளைஞர்கள் அந்த கட்சியில் சேர முடியாம இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய விஜய் அவர்களை யாராரையோ கூப்பிடுறாங்க எனக்கு இதே மதுரையில் அண்ணன் செல்லூர் ராஜா அவர்களுடைய பத்திரிகையாளர் சந்திப்பை மறுபடியும் நினைவு கூற விரும்புகின்றேன் அவர் விஜய கூப்பிட்டாரா இல்லையா எங்க எங்களோட கூட்டணி போடுங்கன்னு கூப்பிட்டாரா இல்லையா ஏன் கூப்பிட்டாரு அவருக்கு தெரியும் அவர் கட்சி எப்படி இருக்கு நீங்க அதே வேலையை செல்ல பிறந்த அவங்க செய்யறான் பாரதிய ஜனதா கட்சிக்கு யாரையும் கூப்பிட வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை வளர்ந்து கொண்டிருக்கின்றோம் பலமாக கொண்டிருக்கின்றோம் இளைஞர்கள் எங்க பக்கம் இருக்கிறாங்க

எங்க ஊர் பக்கத்துல மோகனூர் பக்கத்துல பாத்தீங்கன்னா அப்படியே நடந்து போய் டேம் கட்டினால அவரெல்லாம் இன்னைக்கு ஒரு அரசியல் கட்சி தூங்கி இருப்பவங்க போறதுக்கு புரோட்டோகால் செக்யூரிட்டி பிரண்ட் பேக் அதுக்கு வந்து ஆயிரம் போலீஸ் அப்புறம் எந்த மக்களை சந்திக்க போறீங்க என்ன குறையை கேட்க போறீங்க மக்கள் சொல்ற குறையை அந்த கூட்டத்தில் எப்படி நான் வச்சுக்க போறீங்க ஃபாலோ அப் என்ன நாளைக்கு ஒருவேளை நீங்கள்லாம் பதவிக்கு வர்றீங்க எம்எல்ஏ எம்பி ஆகுறீங்கன்னா யார் வந்து உங்களை சந்திக்க முடியும் நான் ரெண்டு பேருக்கு கேள்வி கேட்கிறேன் ஒன்று தமிழக அரசு இன்னொன்று இதுபோன்று சந்திக்க வேண்டும் என்று விரும்புவார்கள் அரசியல் என்பது எளியவர்களுக்கா வலியவர்களுக்கா இல்ல ஒரு பெரிய ஸ்டார் வேலி இருக்கிறவங்களுக்கா இல்ல அன்புவனா அரசியலுக்குள்ள வந்தவங்களுக்கா இல்ல இன்னொரு துறையில் நான் சாதனை பண்ணிருக்கேன் நல்ல நடிகர் அரசியல் வேறு விஞ்ஞானம் வேறு சரித்திரம் வேறு பொருளாதாரம் வேறு பிலாசபி வேறு இதுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம் ஒரு ரெண்டாவது வர வரங்கண்ணா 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 இப்போ இரண்டாவது காவல்துறை காவல்துறையை பொறுத்தவரை கட்டுப்பாடு விதிக்காம யாருக்காவது ஏதாச்சும் ஆனா அது காவல்துறை பதில் சொல்லணும் நம்ம காவல்துறை தான் நீங்கள் வந்து கேள்வி அப்படியே என்ன பண்ணுறீங்க செக்யூரிட்டி கொடுக்க மாட்டேங்கிறாங்க இதை ஏன் நான் விசித்திரமா பார்க்குறேன் அரசியலில் இருக்கிறவங்க எளிமையாக நடந்து சென்று மக்களை பார்ப்பதுதான் இத்தனை காலமாக அரசியலை நான் பார்த்துருக்கேன் முதல் முறையா புரோட்டோகால் செக்யூரிட்டி விஐபி அதுக்கு இங்க அங்க இப்படி பார்க்கணும் அப்படி பார்க்கணும் இந்த நேரத்துக்குள்ள பாக்கணும் அதனால காவல்துறை ஏன் கெடுபடி வெடிக்கிறாங்கன்னு காவல்துறை பதில் சொல்லுவாங்கன்னு கூட்டமா வந்துட்டா யாராச்சும் இறந்துட்டாங்கன்னா நான் என்ன பண்றது இன்னைக்கு திருப்பதியில ஃப்ரீ டோக்கன் டிஸ்ட்ரிபியூஷன்ல அதையே கையால் கைய சரியான மேல ஹேண்டில் பண்ண முடியல அதனால இந்த அரசியலை நான் புதுமையா பாக்குறேன் நாளைக்கு எப்படி மக்கள் அது அணுகுவாங்க எத்தனை பேர் வீட்டுல போய் பார்க்க முடியும்

ஒரு விஷயத்தை நன்றாக அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் திமுக முன்பே திமுக என்கின்ற கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுக்கு முன்பே வள்ளுவர் அவர்கள் திருக்குறள் ஆன்மீக கருத்துக்களை எப்பொழுதும் சொல்லி வந்திருக்கிறார்கள் ஏன் தந்தை பெரியார் அவர்கள் வள்ளுவரை பத்தி என்ன சொன்னாங்க ஆரிய ஆரிய தந்தை பெரியார் சொன்னது வள்ளுவன் ஆரிய கருத்துக்களை திருக்குறள் வச்சு திரிச்சிருக்காரு அதெல்லாம் ஒவ்வாத கருத்துக்கள் அதனால வள்ளுவரைப் பற்றி ஒருவருக்கு பேச அருகதை இல்லைன்னா தந்தை பெரியார் அவர்கள் வழியில் வந்திருக்கக்கூடிய திமுகவுக்கு அருகதை இல்லை அதுவும் குறிப்பாக முரசொலிக்கு அருகதை இல்லை நீங்க தான் வள்ளுவர் ஆரிய கை கூலின்னு சொல்லிட்டீங்கல்ல அப்ப வள்ளுவருக்கு நாங்க காவி கொடி பூசினான் மஞ்சள் கொடி பூசினான்னு செவப்பு கொடி பூசினா உனக்கு என்னையா பிரச்சனை நீதான் ஆரிய கை கூலின்னு சொல்லிட்டேன் அப்படி சைட்ல போயிடு நீ வள்ளுவர் வந்து ஆன்மீக கருத்துக்களை திணிச்சிருக்காருன்னு சொன்ன சைட்ல போயிரு இன்னைக்கு உனக்கு என்ன பிரச்சனை ஓ இவர் வந்து இந்த கலர் பூசிட்டாங்க அந்த கலர் பூசிட்டாங்க ஆனால் மறுபடியும் முரசொலிக்கு விடுதலையில் தந்தை பெரியார் அவர்கள் திருவள்ளுவரை பற்றி என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத நாளைக்கு தலையாங்கமாக போட்டிங்கன்னா சால பொருந்ததாக இருக்கும் வரவிருக்கும் காலகட்டங்களில் வந்து உதயநிதி ஸ்டாலின் விஜய் அப்படின்ற மாதிரி அரசியல் போயிட்டு இருக்கு. இதுல அண்ணாமலைக்கு வந்து அந்த முதலமைச்சர் பதவிக்கால ஆசை இருக்கா? உங்களையும் அத இணைக்கிறாங்க தமிழக மக்கள். बीजेपीல உங்களை முதலமைச்சர் ஆவதற்கான வாய்ப்பு இருக்கா? மாநில தலைமை நீடிக்குமா சார்? அண்ணே ரெண்டு விஷயம் பொறுச்சிங்கனே. நான் இன்னைக்கு லீ காங் மாதிரி தமிழகத்துக்கு ஒரு தலைவர் வர வேண்டும் என்று பேசிவிட்டு வந்திருக்கேன். லீ காங் மாதிரி சிங்கப்பூர்னுடைய அதிபராக இருந்தவர் ஒரு பொருளாதார சீர்திருத்தவாதி தொலைநோக்கு பார்வை இருந்தவர் சினிமா நடிகர்களை பத்தி பேசலீங்க பியூரா வேலை வாங்க தெரிந்தவர் ஒரு ஐஏஎஸ் அதிகாரிகள் ரூம்குள்ள இருக்காங்கன்னா அந்த அதிகாரிகளை விட அதிக நாலேஜ் இருந்தவர் ஒரு அதிகாரி எப்படி வேலை வாங்க தெரியும் தெரியும் என்பதை தெரிந்தவர் அந்த மாதிரி இன்னைக்கு தமிழகத்துக்கு அரசியல்வாதி வேணும் அது அண்ணாமலையா இவரா அவரா அது கேள்விங்களா அதனால தமிழக மக்கள் அடுத்து யாரை கொண்டு வர போறாங்களோ இவங்களுக்கு ஐஏஎஸ் அதிகாரியை விட கொஞ்சம் அறிவு அதிகமாக இருக்கா அந்த மாதிரி யோசிச்சா போதும் ஐஏஎஸ் அதிகாரியே வேலை வாங்க தெரியுமா இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர் அலங்காநல்லூருக்கு காரில் போறாருங்க யாருமே இல்லைங்க யாருக்கு கை காட்டுறாரு யாரு கடையில் டீ ஆக்கிட்டு இருக்காரு யாருமே இல்லை மேலே போயிட்டு இருக்காரு பையனை கூட்டிட்டு வந்து முதன்மைப்படுத்துறாரு மூர்த்தி அவர் எந்திரிச்சு போமான்னு கலெக்டர் சொல்லும் பொழுது அவரை பார்த்து சொல்லாதீங்க என்ன கலெக்டர் உட்கார சொல்றதுக்கு அவருக்கு என்ன பிரச்சனை அதுவும் சொல்லல ஸோ என்ன எபிலிட்டி இருக்கு இவங்க என்ன சாதிச்சிருக்காங்க எந்த துறையில் அவங்க நிபுணர்கள் எப்படி ஒரு கவர்னன்ஸ் ரன் பண்ண முடியும் தமிழகத்தினுடைய சாபக்கேடாகத்தான் பார்க்கின்றேன் எந்த துறை சார்ந்தும் இல்லாம ஒரு பேசிக் நாலேஜ் பாலிட்டிக்ஸ் இல்லாம ஒரு அப்பாவோட ஐடென்டிட்டியை வச்சு மூன்றாவது முறையாக தமிழகத்தில் வர ஒருவர் நினைத்தால் அது நம்முடைய மாநிலத்தினுடைய சாபக்கேடாக நான் பார்க்கின்றேன் கோயம்புத்தூர்ல பேசினாங்க என்ன காரணம்னு காரணம் இது இடைத்தேர்தலுக்கான இடைத்தேர்தல் இடைத்தேர்தலுக்கான இடைத்தேர்தல் மாநில தேர்தல் ஆணையம் நடத்துறாங்க இதற்கு முன்பு நடந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நாங்கள் எல்லாரும் பிரச்சாரம் பண்ணி பார்த்தோம் பட்டியல் அடைச்சி வச்சதை பார்த்தோம் அங்கே நடக்கக்கூடிய மக்களுக்கு கொடும் துன்பங்களை பார்த்தோம் எப்படி மிக்ஸி கிரைண்ட்ரு ஹாட் பாக்ஸு கொலுஸ் எல்லாம் வெட்ட வெளிச்சத்தில் பட்ட பகலில் கொடுக்கறதை பார்த்தோம் மக்கள் மறுபடியும் அந்த துன்புறுத்தலுக்கு ஆளாக கூடாது என்பதற்காக தேசிய ஜனநாயக கூட்டணி இந்த ஈரோடு கிழக்கு தேர்தல் இடைத்தேர்தலுக்கான இடைத்தேர்தலில் இருந்து விலகி இருக்கிறார் திமுகவை பொறுத்தவரை பிள்ளையும் கில்லு விட்டு தொட்டிலையும் ஆட்டுவார்கள் என்று சொல்லுவாங்க இன்னைக்கு திருப்பரங்குன்றம் சரித்திரத்தை பாருங்க ஹிஸ்டரிய பாருங்க ரெக்கார்டை பாருங்க அந்த மலை எப்ப இருந்து ஆறுபடை வீட்டுல மிக முக்கிய வீடாக முதல் வீடாக இருப்பது எது மலை கோவில் அதுக்கு மேலே கோவில் அதற்கு இருக்கக்கூடிய சரித்திர சான்று என்ன இந்து மதம் என்று ஒன்று உருவாவதற்கு முன்பாகவே இந்து வாழ்வியல் முறையில் இருந்த ஒரு மதத்திற்கு மதம்னே சொல்ல முடியாது நான் முறை அப்படி இருந்த ஒரு இடம் இன்னைக்கு இந்த மைனாரிட்டி பாலிடிக்ஸ் அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ்குள்ள அதற்கு பேர் வச்சு சிக்கந்தர் மலைன்னு ஒரு பேர் வச்சு இவங்களே ஆட்டை தூக்கிட்டு போன ஒருத்தர் சொல்லுவாங்களாமா போலீஸை போட்டு ஆட்டை பிடிப்பாங்களாமா என்னென்ன அநியாயமா இருக்குது மாட்டுக்கறியா அது நான் சொன்னேன் நல்லா இருக்காது அப்புறம் கோயம்புத்தூர்ல அப்புறம் நான் சொன்னேன் சும்மா சொல்லி விட்டுருவாங்க அதனால இதெல்லாம் திமுக அரசு குழந்தையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டுறாங்க அதனால் இது கடுமையான கண்டனங்களை நான் பதிவு செய்கின்றேன் அதனால் எல்லா சகோதரர்களும் மதத்தை தாண்டி அந்த புண்ணிய ஸ்தலத்தில் அமைதி காக்க வேண்டும் அது இந்து முறையில் ஆண்டாண்டு காலமாக இன்னைக்கு இல்ல ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் அங்கே இருக்கக்கூடிய ஒரு பழமையான ஸ்தலம் இதை எல்லோரும் புரிந்து கொள்வார்கள் என்று நம்புகின்றேன் கிடையாது

இவங்க போய் நல்லா படுத்து தூங்கி காலில் எந்திரிச்சு இரநூறு ஜெயிப்பாங்களா ஆண்ட ஒருத்தருக்காரு அதனால் நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே மாற்றம் வரும் தேசிய ஜனநாயக கூட்டணி இங்கே ஆட்சியில் அமரும் என்பது என்னுடைய தீர்க்கமான ஒரு கருத்து ஏன்னா நீங்க சென்னையில் கமிஷனர் பொங்கல் விழா வைக்கிறான் போலீஸ் ஃபேமிலி வர்றாங்க அங்கே வந்து ஒருத்தர் வழிப்பறி பண்ணிட்டு போகிறான் ட்வீட் போட்ட பார்த்தீங்கன்னா ஏன்ப்பா உலகத்திலேயே பாதுகாப்பான இடம் எதுனா காவல்துறை ஒன்றாக இருக்கக்கூடிய இடம்தான் தான் பாதுகாப்பான இடம் காவல்துறை குடும்பத்தோடு வந்து பொங்கல் விழா கொண்டாடுறாங்க கமிஷனர் அவர்கள் குடும்பத்தோடு இருக்காரு அங்க வந்து வழிபறி பண்ணிட்டு போறேன் எட்டு செயின் காணாம போச்சாங்க அதனால என்னத்தை சொல்றதுனால தமிழகத்துல இன்னைக்கு காவல்துறைக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய நிலம் இன்னைக்கு வந்துருச்சு ஒரு காவல்துறை ஒரு ரிசைன் பண்ணாரு பாத்தீங்களா அண்ணன் எனக்கு பாதுகாப்பு கொடுங்கன்னு ஆனா இன்னைக்கு திமுக ஆட்சியில காவல்துறை நண்பர்கள் எப்படி இருக்காங்கன்னா

பாரே ஜனதா கட்சி தமிழ்நாட்டுல லேட் ஸ்டார்ட்டர் அதான் சார் திருப்பி திருப்பி பேசுறோம் 2026ல அவர்கான வாய்ப்பு இருக்குமா தலைவர் முதலமைச்சர் இடுங்க தலைவர் நல்லவங்க வருவாங்க தேசிய ஜனநாயக கூட்டணி வரும் அதான் ஒரு உதாரணம் சொன்னேன் நல்லா போய் படுக்கிறவங்க காலையில் எந்திரிக்கிறது இல்லை அதனால எதுக்கு நாம அவங்கவங்க பேசிக்கிட்டு மாற்றம் வரும் நம்புவோம் யாருக்கு நன்றி சார் இலக்கு என்ன இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அண்ணா தமிழ்நாட்டில் முதன் முதலாக கூட்டணி ஆட்சி என்று சொன்னது பாரதிய கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி நிறைய டேலண்ட் வரணும் நிறைய டேலண்ட் வரணும் கவர்மெண்ட்டுக்குள்ள எல்லாரும் கவர்மெண்ட்ல இருக்கணும் நிபுணர்கள் வரணும்னு விவசாயத்தை பத்தி ஒரு நிபுணர் வரணும் நீர் மேலாண்மையை பத்தி தெரிஞ்சிருக்கக்கூடிய நிபுணர் வரணும் இண்டஸ்ட்ரீஸை பத்தி தெரிஞ்சிருக்கக்கூடிய நிபுணர் வரணும் நீங்க கேளுங்க இந்த நிகழ்வுக்கு போன ஆண்டு முதலமைச்சர் அவர்கள் இந்த ஃபெட்னா கான்ஃபரன்ஸை முதலமைச்சர் அவர்கள் திறந்தாங்க சென்னையில் இப்போ ஏன் திமுக அமைச்சர்கள் வரல அண்ணாமலை வருகின்றார் என்கின்ற ஒரே காரணத்திற்காக இந்த மண்ணை சார்ந்த அமைச்சர்கள் இந்த நிகழ்ச்சியை புறக்கணிக்கிறாங்க அவங்க சொல்ல நானே கண்டுபிடிச்சேன் அது என்ன நான் நிகழ்ச்சிக்கு வர்றப்ப ஒரு திமுக அமைச்சர் யார் வந்திருக்கணும் நாயப்படி இண்டஸ்ட்ரீஸ் மினிஸ்டர் வந்திருக்கணும் போன வருஷம் இந்த நிகழ்வு நடக்கும் போது முதலமைச்சர் திறந்து வச்சார்

பத்து இடத்துல பேசுவோம் எந்த கேள்விக்கு யாரு வேண்டுமானாலும் ஒரு ஆண்டு இலக்கு என்ன இரண்டு ஆண்டு என்ன ஐந்து நாங்க தயாரா இருக்கிறோம் ஆனா ஒரு நிகழ்வுக்கு வந்தாலே அவங்களை கூப்பிட்டா நான் வரமாட்டேன்னா இவங்க எல்லா டேலண்டையும் எடுத்துட்டு போறாங்களா இல்லை அப்ரஹாம் என்ன முதல் முறையாக அமெரிக்கா ஜனாதிபதியான பொழுது தங்கூட கூட போட்டியிட்டு தோற்றவங்களுக்கு கேபினட் பனிஷன் கொடுத்தார் கூட யாரெல்லாம் போட்டிட்டு தோத்தாங்களோ அவங்கள கூப்பிட்டு அதனாலதான் அமெரிக்கா உயர்ந்த நாள் இங்க வேறொரு அரசியல் கட்சி தலைவர் வந்தாலே நான் வரமாட்டேன்னு சொன்னா இதை விட பிற்போக்குத்தரமான கருத்தை தவறு